இப்போ நம்ம வந்து பசிக்குதுன்னு நம்ம மச்சான் வந்து நமக்கு டீ எல்லாம் வாங்கி கொடுப்பாரு இந்த கடையில்.
ஆமாம்.
ஆமாம், வாங்க போவோம். இல்லைன்னா வாங்கி தர மாட்டான், அதனால தான் வீடியோ போட்டேன். சரி மச்சான், இல்லை வேறு கடையில் வாங்கி தரேன் மச்சான். இந்த கடையா மச்சான், வேறு கடையா மச்சான்? மச்சான் வாங்கி தருவோம் அந்த கடையில். வாங்கி தரலன்னா தான் இருக்கு உனக்கு. மச்சான் வாங்கி camera on பண்ணதான் வாங்கி தரணும் எதாக இருந்தாலும். camera on பண்ணாதான் வாங்கி தரானோ, இல்லைன்னா வாங்கி தர மாட்டானோயா. அப்படி சாப்பிடுங்க மச்சான், நல்லா சாப்பிடுங்க.
இருக்குன்னு காமிச்சேன்.
சரி ஏன் மச்சான், ஒரு டீ வாங்கி கொடுங்க இந்த கடைக்கு விட்டு வந்ததுக்கு. எனக்கும் சேர்த்து சப்பாத்தி பூரிலாம் வாங்கி தரீங்க, ரொம்ப நன்றிங்க மச்சான். camera on பண்ணதான் வாங்கி தரீங்க, இல்லைன்னா யாரு நீன்னு கேட்குறீங்க. நியாயமா அதெல்லாம்?
இது ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
இருக்காடா அப்பா, இருக்குடா, 150 ரூபா இருக்கா, அது போதும்டா.